நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சந்தேகம் என்ன அப்படின்னா, சூரசம்ஹாரம் முடிந்த பின்பு தலைக்கு குளிக்க வேண்டுமா? ஒரு சிலர் வந்து குளிக்க வேண்டான்னு சொல்றாங்க, ஒரு சிலர் வந்து குளிக்கணும்னு சொல்றாங்க. எது சரி அப்படின்னு நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, கேள்வி கேட்டிருக்கீங்க. இதுக்கு சரியான விளக்கம் அப்படின்னு சொல்லணும்னா, இதற்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். முருகப்பெருமான் சூரசம்ஹாரம் செய்ததால் தனக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷத்தை போக்குவதற்காக திருமுருகன் பூண்டியிலும் திருவிடைக்கழியிலும் தானே தீர்த்தம் உண்டாக்கி சிவலிங்க பிரதிஷ்டை செய்து பூஜை செய்து அந்த பிரம்மகத்தி தோஷத்திலிருந்து நிவாரணம் பெற்றதாக புராண கதை உண்டு, அதாவது வரலாறு உண்டு. அப்படி இருக்கையில நம்ம எஜமானுக்கே அந்த பிரம்மகத்தி தோஷம் இருக்கும் பொழுது அந்த தோஷம் நமக்கும் பாதிக்கும் கண்டிப்பாக. அதனால நிச்சயமாக சூரசம்ஹாரம் முடிந்த பின்பு கண்டிப்பாக அனைவரும் தலைக்கு குளித்துவிட்டு ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கொண்டு அன்றைய நாளை நிறைவு செய்யலாம். அன்றைய நாளுடைய விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். அதற்கு அடுத்த நாள் வந்து திருக்கல்யாணத்துல போய் நீங்க விருந்து உண்டு இந்த மகா கந்தசஷ்டி விரதத்தை முழுமையாக நிறைவு செய்யலாம். கண்டிப்பாக சூரசம்ஹாரம் முடிந்த பின்பு தலைக்கு அனைவரும் குளிக்க வேண்டும்.